Hi my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. இன்னைக்கு காலையில் எழுந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம் இருக்குது. ஸோ ஆரஞ்சு பழம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா வந்து காலையிலே வந்து ஃப்ரூட் ஜூஸ் மாதிரி, அதாவது மில்க் ஷேக் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேரிச்சம்பழம், பாதாம் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். பாதாம், பேரிச்சம்பழம், இது பால் போட்டு ஃபுல்லாக அடித்து, ஸோ வந்து குழந்தைங்கள்லேருந்து அம்மா அப்பாலேருந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம், நாமளுமே வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து ஸோ அதுக்கு தான் கிச்சனுக்குள்ளே வந்திருக்கேன். அரிசி ஊற வச்சாச்சு. குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் ஸ்கூல் லீவுன்றதுனால அவங்களும் நல்லா தூங்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ மற்ற டேவை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராகவே இருக்காங்க பாப்பா. ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்றது வீடியோக்குள்ளே போயிட்டு முழுசாக வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் குட்டி பாப்பாவும் காலையிலே வந்து எழுந்துட்டாங்க. என்னன்னு தெரியல, எப்போவுமே அவங்க எழுந்திருக்கிறதுக்கு டைம் வந்து ஒம்பது ஒம்பது அந்த மாதிரி ஆகுமா. நேற்று வந்து கொஞ்சம் அவங்க முந்தா நாள்லாம் வந்து தூங்குறதுக்கே ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நைட்டு ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு அப்படின்றதுனால நேற்று பாப்பாவை மதியானத்துக்கு மேலே சுத்தமாக தூங்கவே விடலை அவங்கள. அதனால் அவங்க கொஞ்சம் ஏர்லியாகவே ஒரு எயிட் தேர்ட்டி அந்த மாதிரிலாம் வந்து பாப்பா தூங்கிட்டாங்க. அதனால பாப்பா கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துட்டாங்க. எழுந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்தா பாட்டிலை கட்டி பாப்பா வந்து பிஸ்தா கேட்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு பிஸ்தானா ரொம்ப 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 பிடிக்கும் எங்கள் பாப்பாவுக்கு. இதை அப்படியே லைட்டாக உரிச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க பாப்பா. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, காலி ஆகிடுச்சு அப்படின்னா வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சா பெட்டராக இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம மற்ற ஐட்டம் கொடுக்குறதோட ஸ்நாக்ஸ் எல்லாம் இப்போ இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஹைஜீனிக்காகவும் இருக்க மாட்டேங்குது, ஹெல்த்தியாகவும் இருக்க மாட்டேங்குது. கொண்டு போய் டாக்டர்கிட்ட முடிகிற மாதிரி ஆகிடுது. அதனால் ஃப்ரூட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஐடியா வச்சுருக்கேன். சப்போஸ் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா ரொம்ப ரேராக அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அதுவும் எப்போலேருந்து தோணுச்சுன்னா, இப்போ பாப்பாவுக்கு ஸ்டொமக் இஷ்யூஸ் இருந்து ஒரு ஒன் வீக்காக வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் ஏறி இறங்கி ஸ்நா ஸ்கேன் சென்டர்ஸ்லாம் ஏறி இறங்கியாச்சு. ஸோ அந்த ஒரு பயத்தினால வந்து நம்ம கொடுக்கறது வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
குஷி என்ன சாப்பிட்ற? குஷி என்ன சாப்பிட்றீங்க பாப்பா? பாட்டி என்ன கொடுத்தாங்க தங்கத்துக்கு? ஏ அவுள் கொடுத்தாங்களா? வறுத்த அவுள் கொடுத்தாங்களா? நல்லா இருக்கா? அப்புறம் ஹேண்ட்பேக்கை போட்டுக்கிட்டு பாப்பா காலையிலே ஷூ போட்டுக்கிட்டு கெட்டப் இதுதான் பாப்பாவோட கெட்டப் இல்லை. குஷி குஷி ஹாய் சொல்லு. குஷி ஹாய்.
குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து குளிக்க வச்சாச்சு. இனி தொடச்சிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு எங்கள் பாப்பாவோட மேக் ஓவரை பார்க்கலாம். ஓகே, ஊ சொல்லுங்க, ஊ சொல்லுங்க, ஊ ஊ ஊ சொல்லுங்க. சிரிச்சு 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 சிரிச்சே மயக்கிடுவாங்க. சிரிப்பழகி குஷி.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் குஷி பாப்பாவை அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஷூ போடாமலாம் இவங்க எப்பயுமே இருந்ததே கிடையாது. அது என்னவோ தெரியல, எழுந்திரிச்சோடனே ஷூவை காட்டிடுவாங்க வெளியே போயிட்டு இவங்க. பாப்பாவுக்கு குளிக்க வச்சாச்சு. இனி பாப்பா வந்து குஷி வெளியே போய் கொஞ்ச நேரம் விளையாடுறீங்களா? அவங்க போய் கொஞ்ச நேரம் எங்கள் மம்மி இருக்காங்க, ஸோ அவங்க அக்கா இருக்காங்க, அவங்களோட கொஞ்சம் விளாண்டாங்கன்னா அடுத்து நான் வந்து ஒரு குளியலை போட்டு கடைக்கு வந்து அப்படியே ரெடி ஆக வேண்டியதுதான். இன்றைக்கி க்ராசரிஸ் கொஞ்சம் வாங்குகிற ஒரு லிஸ்ட்டு வந்து சின்ன சின்ன லிஸ்ட்டு இருக்குது. அப்படியே வெளில போயிட்டு பர்ச்சேஸும் ஒன்று பண்ணிட்டு வந்துடலான்ட்டு இருக்கேன். அச்சோ குஷிங்க பாரு, அச்சோ அச்சோ அச்சோ.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ச்சேஸ் வந்து சின்ன பர்ச்சேஸ் வந்து முடிச்சுட்டு வந்தேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு பர்ச்சேஸ் அப்படின்னாவே வந்து வீட்டில் உள்ளவங்க தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு அந்தளவுக்கு வண்டி வந்து ஓட்ட தெரியாது. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ வீக்ஸ் பிஃபோராக வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுத்தாரு. அண்ட் வந்து எனக்கு பழைய வீடியோலேயே சொல்லியிருந்திருப்பேன், எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எக்ஸல் பைக்கும் வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ அதை வச்சு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே சும்மா லைட்டாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஒரு குட்டி பர்ச்சேஸ்னால் ரொம்ப மெயின் ரோட்டுக்கு இல்லாமல் அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே மட்டும் போயிட்டு வர மாதிரி வந்து இப்போ இப்போதைக்கு அப்படி தான் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன் நான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைமாக எங்கள் தம்பி பையன், அவன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எயிட் இயர்ஸ் இருக்கும். அவன் வந்து ஆனால் ஆக்சுவலி வந்து வெயிட்டாக இருக்க மாட்டான், ரொம்ப வெயிட் வந்து ரொம்ப லீனாக இருக்கிறதுனால சரி அவன் வந்து என் கூட நான் வந்து உட்காந்து வரேன் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் பசங்கன்னா வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருப்பாங்க. இப்போ வந்து நமக்கு பேலன்ஸ் ஓரளவு கிடைக்கலனாலும் அவன் இறங்குற அளவுக்கு அந்த மாதிரி வந்து செம துருதுருன்னு இருப்பான், அவனே இறங்கிடுவான், அந்த மாதிரி இருப்பான். நான் சரின்னு சொல்லிட்டு சரி ஓகே நீ உட்காரு, நான் பொறுமையாக போகிறேன், பட் என்னை வந்து நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்னை டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவனை கூட்டிகிட்டு அந்த பர்ச்சேஸை ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு ஜஸ்ட் இப்போ தான் வந்தேன். என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இதில் என்ன ஒரு கஷ்டம்னா எங்கள் பெரிய பாப்பாவை நான் கூப்பிட்டுட்டு போகல அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம். ஏன்னா எனக்கு வந்து பேலன்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து கிடைக்கல இன்னும். ஏன்னா செல்ஃபாக வந்து ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு அப்படி வந்துடுவேன். பட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு டைமாக நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னும் போது கொஞ்சம் நம்ம இன்னும் எதிர்பார்ப்போம் இல்லையா, அந்த ஸ்டிஃப்னஸ் அந்த ஸ்டடினஸ்னால் இன்னும் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதனால அவங்கள கூட்டிகிட்டு போகல அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து செம்ம கோவம். அவனை வச்சு ஓட்டும் போது என்னை வச்சு ஓட்ட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அதுதான் அவங்களுக்கு கோவம். நெக்ஸ்ட் அடுத்த டைம் எங்கேயாவது போகிற மாதிரி பாப்பா ஃபஸ்ட்டு எங்கள் ஸ்ட்ரீட்லேயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாப்பா கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஸோ என்ன வந்து ஃபஸ்ட்டு வாங்கினேன்னு வந்து பார்த்திங்கன்னா குண்டு பன்னு ஒன்று வாங்கினேன். குண்டு பன்னு ஸோ மெயினாக மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக போனேன்னா வந்து ஃப்ரூட்ஸில் வந்து பனானா வாங்குறதுக்கும், எண்ணெய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக முட்டை வாங்குறதுக்கு இதுக்கு தான் வந்து போனேன். ஏன்னா முட்டை வந்து இங்கே பக்கத்தில் எங்களுக்கு வந்து நியர்பை க்ராசரி ஷாப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை ஆறாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கணக்கில் வந்து விற்றுட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் வெளில போனோன்னா ஹோல்சேலாக வந்து ஃபைவ் ருபீஸில் வந்து முட்டை கிடைக்கும். ஸோ அப்படியே அங்கே முட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வாங்கியாச்சு. ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து டக்குன்னு குக் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மாவு இல்லாத டைமில் வந்து ரைஸ் வச்சுட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் சேமியா ஒரு பாக்கெட் வாங்கியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோவில் வந்து ரவை பாக்கெட் ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ் ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரமாக வாங்கியாச்சு. நாங்கள் ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்றதுனால, அதுவும் இல்லாமல் சிம்பிளாக பட்ஜெட்குள்ளேயே வந்து ஒன் ருப்பி தான் ஒரு ஷாம்புன்றதுனால ஒரு சரமாக வாங்கிட்டா நானும் பாப்பாவும் யூஸ் பண்ணுறதுக்கு, எங்கள் குட்டி பாப்பா பெரிய பாப்பா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ குட்டி பாப்பா வந்து பெரிய பாப்பாவோட நோட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் கிறுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது அவங்க அக்காட்டிருந்து. அவங்களுக்கு ஒரு ஸ்லேட்டும் ஒரு பல்பமும் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சரி இதில் கிறுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா அப்படின்ட்டு அவங்களுக்காக ஒரு ஸ்லேட் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல்பம். சின்ன வயசில் யாருக்கெல்லாம் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆனால் அந்த ஸ்மெல்லு பிடிக்கும், ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மைசூர் சாண்டல் சோப் ஒன்று, குளியல் சோப் காலியாகிடுச்சு. ஆக்சுவலி இது எங்கள் வீட்டுக்காரோட ஃபேவரட் சோப் அப்படின்றதுனால நாங்களும் அதையே வந்து அதுக்கே பழகிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிந்தால் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து அப்பளக்கட்டு வந்து ஒன்று அடிஷ்னலாக வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பளக்கட்டு வாங்கினேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதாவது சம்மர் சீசனில் வந்து நாங்கள் வத்தல் வந்து போட்டு வச்சுருந்தோமா. சரி அந்த வத்தலை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னவோ தெரியல, அப்பளம் சாப்பிடணும் போல் இருக்கிறதுனால ஒரு அப்பளக்கட்டு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ மண்டேலேருந்து இது பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே எங்கள் பக்கத்தில் இருக்க அந்த க்ராசரி ஷாப்பு ப்ளஸ் அது வந்து பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் விற்பாங்க. பட் வந்து ரேட்டெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். பத்து ரூபாய்க்கு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இத்தினூண்டு இத்தினூண்டு ரெண்டு குழம்புக்கு போடுற அளவுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இதுவே வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டு பக்கம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த பக்கம் வந்து ஷாப்பெல்லாம் மார்க்கெட் ஷாப் ஒரு மாதிரி இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டென் ருபீஸ்க்கே ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க. பாப்பா இதுக்கப்புறம் ரெகுலராக ஸ்கூல் போனால் சரி கொத்தமல்லி சாதம் அப்புறம் புதினாலாம் போட்டு சட்னியெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஒரு செட்டாகவே வாங்கிட்டு வந்தோம் மொத்தமாக ஃபார்ட்டி ருபீஸ்க்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பனானா, இந்த க்ரீன் பனானா ஆக்சுவலி இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லியும் வந்து ஃப்ரூட்ஸ்க்கு, அதாவது ஃப்ரூட் வச்சு வந்து பார்த்திங்கன்னா மில்க் ஷேக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நாளும் ஆப்பிள், பொமக்ரானேட்டு, ஆரஞ்சு, அப்புறம் பனானாலாம் வச்சு மில்க் ஷேக் மாதிரி வந்து பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் கொஞ்சம்.
ஹெல்த்துக்காண்டி. அதுவும் இல்லாமல் சுகர் இல்லாமல் வெறும் பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதாம், அப்புறம் ஸோ பனானா அந்த மாதிரியெல்லாம் வந்து அந்தந்த ஃப்ரூட்ஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா திக்காக வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதுக்காண்டியே வந்து பனானா காலி ஆகிடுச்சுன்னு பனானா வாங்கிட்டு வந்தேன். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சர்ப்ரைஸ் வந்து எங்கள் பாப்பாக்காக. ஏன்னா பாப்பா வந்து அவங்களோட பாக்ஸ் வந்து உடச்சிட்டாங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. சரி பர்ச்சேஸ் வந்து போயிட்டு வந்து சரி பாப்பாவுக்கு ஷாக் கொடுக்கலான்னு பார்த்தா, பட் அவங்க வந்து ஹாப்பியானாங்க. பட் என்ன ஒரு இதுனா அவனை கூட்டிகிட்டு போனன்றதை தான் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டடாக என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்டா அவனை கூப்பிட்டு போனேன், பேசாமல் இவளையே கூப்பிட்டு போயிருக்கலாம் போல இருக்குது அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிச்சு எனக்கு. பட் இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லையா. சரி நான் பெரிய கொஞ்சம் பெரிய பாப்பான்றதுனால பேலன்ஸ் கிடைக்கலன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே அப்படின்றதுனால அந்த மாதிரி நினச்சி தான் தம்பியை கூப்பிட்டு போனேன் நான். ஸோ இது எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக முட்டை கடைக்கு வந்து ஒரு பத்து முட்டை. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து அவங்ககிட்ட கேட்டேன். கேட்டும்போது ஒரு முட்டை அஞ்சு ரூபா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பத்து முட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இதை வச்சு அப்படியே ஆம்லேட் போட்டு ஆஃப்டர்நூன் ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறோம். குஷி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி தூங்கிட்டு இருந்தாங்க. நான் போகும்போது தூங்க வச்சுட்டு தான் போனது. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்லேட்டும் பென்சிலும் வந்து கொடுத்தாச்சு. பாப்பா வந்து அப்படியே கிறுக்கிட்டு இருக்காங்க. ஏன் குஷிமா குஷிமா இங்கே பாருங்க, சாப்பிடக்கூடாது, பல்பத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது சரியா, டேஸ்ட்டாக இருக்குன்னு. ஆம்லேட் போட கிச்சன் வந்தாச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் வந்து ஃபஸ்ட்டு ஆம்லேட் வந்து குட்டி பாப்பாக்காக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஆம்லேட் வந்து குட்டி பாப்பாக்காக வந்து போட்டுட்ருக்கேன். அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்ருவாங்க, அதுக்கப்புறம் நமக்கு செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழம் வச்சு மில்க் ஷேக் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பாதாம், பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பனானா, பால் மட்டும் சேர்த்து மில்க் ஷேக் வந்து பாப்பாவுக்கு செஞ்சுட்டேன். திக்காக இருக்குது, பயங்கர திக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பாப்பா இந்த மாதிரி தான் வந்து இப்போலாம் லைக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கிறதுக்கு, ஹைஜீனிக்காகவும் இருக்கிறதுக்கு. இப்போ டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரூட் மில்க் ஷேக் ஏதாவது ஒன்றாவது போட்டு கொடுக்குறேன். ஒன்று பொமக்ரனேட்டு, அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு, ஆப்பிள், பனானான்னு. ஸோ என்னன்னு தெரியல, ஈவினிங் டைமில் இப்போ பனானா கேட்டாங்க, அதனால பனானா வந்து போட்டு கொடுத்தாச்சு. அப்படியே அவங்க வந்து அவங்களோட ஸ்கூல் ஹோம்ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்காங்க பாப்பா. ஏன்னா அவங்க ஸ்கூல் ஹோம்ஒர்க் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து குயிக்காக வந்து நாங்கள் வீடியோவையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா நைட் டின்னருக்கு ஒன்றுமே கிடையாது. ஆல்ரெடி ரைஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ சாம்பார் மட்டும் சூடு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பாப்பாவுக்கு வந்து தோசை வந்து ஊற்றி கொடுத்துடலாம், அந்த சாம்பார் அப்படியே இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் மட்டும்தான் இருக்குது. நைட் வந்து பாப்பா மூவி பார்க்கலான்னு வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காகவாது நானும் வந்து ஒர்க்கை வந்து குயிக்காக கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்.
அவங்க செட்டப் வந்து பார்த்திங்கன்னா வந்து உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டுருக்காங்க. ஆக்சுவலி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது காணோம், பல்ப் வந்து ஃப்யூஸ் ஆகிடுச்சுன்றதுனால இந்த பல்பில் தான் வந்து இதுதான் ஓடிட்டுருக்கு. மழை வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா பல்பை சுற்றி நிறைய பூச்சி வேறு வருது. என்னம்மா
பா கிச்சனில் நிற்கவே முடியல, செம்மையாக வேர்க்குது. எங்கள் பாப்பாவுக்கு ஆக்சுவலி இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு கொடுத்தேன். பட் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, மில்க் இருக்குது ஷேக் எங்கே அப்படின்னாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிற ரெஸ்பான்ஸு, மில்க்கு எல்லாத்தையும் போட்டு தான் நம்ம வந்து மிக்சர் ஜாரில் ஷேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம், அதனால தான் இது மில்க் ஷேக்கு அப்படின்ட்டு. அப்படி தான் கொஞ்சம். ஸோ குழந்தைங்க வந்து எப்படியெல்லாம் அறிவாளித்தனமாக கேட்குறாங்க, நம்மளோடய வந்து பார்த்திங்கன்னா அவங்க அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க குழந்தைங்களாம். சரி டக்குன்னு ஹோம்ஒர்க் எழுதுமா, இல்லைனா பாப்பா பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஸோ அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் உட்காந்துட்டு என்ன ஒர்க் இருக்குன்னா, சிங்கில் வேறு பாத்திரம்லாம் இருக்குது, அதை அப்படியே வந்து கழுவிட்டு டக்குன்னு போயிட்டு சாம்பார் சூடு பண்ணி பாப்பாவுக்கு தோசை இப்போ ஊற்றவா, கொஞ்ச நேரம் ஆகட்டுமா? என்னடா அம்மா?
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கான்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.